ஹரி ஓம். ஓம் நமோ பகவதி சர்வலோக வசீகரா மோகினி ஓம் ஈம் ஐயம் சீம் ஸ்ரீ ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி கஜலட்சுமி தனலட்சுமி தானலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி அஷ்டலட்சுமி யோகதாய மமா குருதே திருடாய ஸ்ரீதா சர்வலோக வசீராய சர்வராஜ வசீராய. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இன்றைய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக அமைய உள்ளது. இன்றைய நாளில் மிகவும் சிரத்தையோடு ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி நாள் முழுக்க. சுவாதி நட்சத்திரம் இரவு விடியகாலை மூணு மணி நாற்பது நிமிடம் வரை. பிறகு விசாகம். அஷ்டமி அடுத்த நாள் காலை வரை உள்ளது. நண்பர்களே, இன்றைய நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி சித்த யோகம் நாள் முழுக்க. இன்றைய துர்காஷ்டமி பசிராசன் கருடாழ்வார் ஜெயந்தி கருட தரிசனம் சுந்தரமூர்த்தி நாயனர் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இன்றைய நாள் உள்ளது. இன்றைய நாள் முதல் இந்த ஆடி மா ஆகஸ்ட் மாதம் முழுவதும் சர்வ சந்தோஷத்தையும் எல்லா வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியோடு இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரை. குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. ராகு காலம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூணு மணி முதல் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய வார சூளை மேற்கு தென்மேற்கு, பரிகாரம் வெள்ளம். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை வார சூலம் உள்ளது. இன்றைய ராசி பலன் கூடவே நட்சத்திர பலன் எப்படி உள்ளது என்பதனை இப்போது நாம் காண்போம். நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் என்பதனை கண்டோம். இன்று மேசராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் மேசராசியில் பிறந்த அஸ்வனி நட்சத்திர சர்வ காரிய ஜெயம். பரணி உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் சிறு சிறு மன உளைச்சல்கள் ஏற்படும். கிருத்திகை சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். சற்று பொறுமை நிதானம் அவசியம் தேவை. நண்பர்களே, இன்றைய ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் அனைத்தும் வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நண்பர்களே, மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரக்கூடிய நாளாக அமைகிறது. நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி வந்து சேரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய மிதுன ராசியில் மிருக சிரீச நட்சத்திர சர்வ காரிய ஜெயமும் மனமகிழ்ச்சியும் கூடும். திருவாதிரை நட்சத்திரம் பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே எண்ணங்கள் ஈடேறும். அவசரப்பட்டு காரியத்தை தடங்கல் பண்ணாமல் இருந்தால் போதுமானதாக இன்றைய நாளில் உள்ளது. நண்பர்களே, இன்றைய புனர்பூச நட்சத்திரம் எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு அனைத்து காரியத்திலும் ஜெயமாகும். சிறு சிறு த சடங்குகள் இருக்கும், இருந்தாலும் பொறுமையோடு செய்தால் ஜெயமாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். புனர்பூசம் நாலாம் பாதம் எண்ணங்கள் ஈரேறும், பெரியோர்களுடைய சந்திப்பு மனமகிழ்ச்சி கூடும். பூச நட்சத்திரம் நேற்றைய தடைகள் விலகி இன்றைய நாள் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாக அமைகிறது. ஆயிலி நட்சத்திரம் பொறுமை நிதானம் வேண்டும். மன உளைச்சல் சிறு சிறு சங்கட்டங்கள் வரக்கூடும், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். சிறிய சிறிய தடங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான வருவாய், மனமகிழ்ச்சி கூடக்கூடிய நாளாக இன்றைய நாள் உள்ளது. இன்றைய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக அமையக்கூடும். எனவே சர்வ காரியத்திலும் வெற்றியோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமைய இருக்கிறது. இன்று கன்னி ராசி நண்பர்களுக்கு மிகவும் சிரத்தையோடு இருக்க வேண்டிய நாளாக அமையும். சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் சர்வகாரிய ஜெயம். பூர நட்சத்திரம் சிக்கல்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திர நட்சத்திரம் அனைத்த காரியத்திலும் வெற்றி வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். இன்று கன்னிராசிக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயமும் மனமகிழ்ச்சியும் வந்து சேரும். அஸ்த நட்சத்திரம் பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். பயணத்தின் போது மிக கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரம் எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் உகந்த நாளாக துளாராசி நண்பர்களுக்கு அமையும். துளாராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரும். சித்திரை நட்சத்திரம் எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். சுவாதி நட்சத்திரம் பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். இன்றைய ஜென்ம நட்சத்திரமாக உள்ளதால் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். ஆலயம் சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். விசாக நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தம் அனைத்தும் எட்டும் நாள் இன்றைய நாள். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். விருச்சக ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். சிறு சிறு தடங்கள் இருக்கும். காரியங்கள் ஜெயமாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். விசாக நாலாம் பாதம் எண்ணங்கள் ஈடேறும். அனுசம் சிக்கல்கள் தீர்ந்து மன உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். கேட்ட நட்சத்திரம் பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் சில சில சிக்கல்கள், மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். உத்திராட நட்சத்திரம் பொறுமை, நிதானம் வேண்டும். சிறு சிறு சிக்கல்கள், மன உளைச்சல்கள், சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எண்ணத்தை கட்டுப்படுத்தி நிதானமுடன் இருக்க வேண்டும். உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியத்திலும் ஜெயம், மனமகிழ்ச்சி கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் மிக உயர்ந்த நாளாக இருக்கும். சிறு சிறு தடங்கள் இருக்கும், இருந்தாலும் சற்று கவனமோடு இருந்தால் சிக்கல்களை தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைத்திலும் ஜெயம், மனமகிழ்ச்சி வந்து சேரும். திருவோணம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் தன் பொருளை பாதுகாப்பதில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பொறுமை அவசியம் தேவை. அவிட்ட நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய கும்பராசி சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். தடைப்பட்ட அனைத்து காரியத்திலும் இன்று துரிதமாக வெற்றி கிடைக்கும். எதிர்கால நலன் கருதி எடுக்கும் முடிவுகள் சற்று தள்ளி போனாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும்.
அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி. சதய நட்சத்திரம் பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாள். சர்வமும் ஜெயமாகும். அவசரப்பட்டு சிக்கலை உருவாக்காமல் இருப்பது நன்று. பூரட்டாதி எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய நாளாக, புதிய முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு சிறு சிறிய தடைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான வருமானமும் மன மகிழ்ச்சியும் கூடக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். பூரட்டாதி நான்காம் பாதம் எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். மனமகிழ்ச்சி வந்து சேரும். நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் தடைகள் விலகும். மன மகிழ்ச்சி, சாந்தமும் சந்தோஷமும் மனம் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். ரேவதி நட்சத்திரம் பொறுமை நிதானம் அவசியம் தேவை. உடன் இருப்பவர்களால் அல்லது வேலை செய்யும் இடத்தில், அலுவலகத்தில், வீட்டில் அல்லது வெளிவட்டாரத்தில் உள்ளவர்களால் மன உளைச்சல் சங்கட்டங்கள் ஏற்பட இருப்பதால் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். இன்று சிறப்பான, அதாவது துர்கா அஷ்டமி கால பைரவரை வழிபடுவதன் மூலம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி வந்து சேரும், தடைகள் விலகக்கூடியும். நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.